எல்லாரையும் வர சொல்லு செந்தில. சும்மா எல்லாரும் சால்வை போடுங்க. One second, all leaders, block leaders, block president, வா, அப்படியே வா, சால்வை வச்சிருக்கியா?
தமிழ்நாடு காங்கிரஸ் மேலிடம் நியமிக்கின்ற தலைவர் அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடியவராக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, மக்களை ஒன்று திரட்டி மக்களுக்கான பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், அது கட்சிக்கான பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், அதற்காக மக்களை திரட்டி போராடக்கூடிய ஒரு போராளியாக தலைவனாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு தலைவரை தான் நாங்கள் தஞ்சை வடக்கு மாவட்டத்தில் விரும்புகின்றோம். அது மட்டுமல்ல, தஞ்சை தமிழ்நாட்டினுடைய மேலிடம், அகில இந்திய மேலிடம் பணக்காரர் வசதி படைத்தவர் என்று பார்க்காமல், ஏழை என்று பார்க்காமல், களத்தில் நின்று மக்களுக்காக போராடுகின்ற, கட்சியினுடைய வளர்ச்சிக்காக போராடுகின்ற தலைவன் யாரா என்று ஆலோசனை செய்து அவரை நீங்கள் இந்த மாவட்டம், மாநிலம், அகில இந்திய காங்கிரஸ் இந்த தஞ்சை மா வடக்கு மாவட்டத்திற்கு மாவட்ட தலைவராக போட வேண்டும். அப்படி போட்டால் நிச்சயமாக தஞ்சை மாவட்டத்தில் அகில இந்திய காங்கிரஸ் வளர்ச்சி பெறும். அது மட்டுமல்ல, தோழமை கட்சிகளை, கூட்டணி கட்சிகளை எல்லாம் அரவணைத்து செல்லக்கூடிய மாவட்ட தலைவராக இருக்க வேண்டும். ஆகவே ஏழை எளிய மக்களுக்காகவும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும், தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும், அனைத்து மக்களுக்காகவும் இரவென்று பாராமல் பகலென்றும் பாராமல் களத்தில் நின்று அவர்களுக்கு தோள் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவன் தான் தஞ்சை வடக்கு மாவட்டத்திற்கு தே தேவை. அந்த தலைவனை மேலிடம் ஆலோசனை செய்து, தேலிடம் ஆய்வு செய்து ஒரு சிறந்த தலைவரை, மாவட்ட தலைவரை மாநிலம் மாநில தலைவர் நிர்வாகமும் இந்திய தேசிய காங்கிரசுடைய மேலிடமும் தேர்வு செய்ய.
அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் அன்பு தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுடைய ஒப்புதலோடு தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய புதிய தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்காக நம்மளுடைய அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய பொறுப்பாளராக வருகை புரிந்திருக்கின்ற நரேஷ்குமார் அவர்கள் இன்று இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கும்பகோணத்தில் ஒவ்வொரு வட்டாரத்தில் இருக்கின்ற கா வட்டார காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள், முக்கிய பிரமுகர்களை இன்று சந்தித்தார்கள். சந்தித்து யாரெல்லாம் மாவட்ட தலைவர்களுக்கு போட்டியிட விரும்புகிறீர்களோ அவர்கள் அனைவரும் என்னிடத்திலே மனுவை வாங்கி கொண்டு பூர்த்தி செய்து கொடுங்கள். பூர்த்தி செய்து கொண்டு வந்தவர்கள் என்னிடத்திலே கொடுத்து விடலாம் என்று சொன்னார்கள். முறையாக காலை ஒன்பது மணியிலிருந்து இரண்டு மணி வரைக்கும் நம்மளுடைய மேலிட பார்வையாளர் அவர்கள் மிகச் சிறந்த முறையில் சிறப்பாக இங்கே நிகழ்ச்சியை ஒவ்வொரு காங்கிரஸ்காரர்களுடைய தொண்டர்களுடைய உணர்வுகளையும் இங்கே அனைவரிடத்திலே எல்லோரும் சொன்னோம். அதற்கு ஏற்றாற் போல அவர்கள் தஞ்சை மாவட்ட வடக்கு மாவட்டத்திற்கு முழுமையான ஒரு மாவட்ட தலைவரை, புதிய ஒரு மாவட்ட தலைவரை அவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு செல்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று என்னுடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய தலைவர் கு செல்வ பெருந்தகை அவருடைய தலம் அவருடைய ஆணைக்கிணங்க தஞ்சை வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் டி ஆர் லோகநாதனுடைய தலைமையில் குடந்தையில் இன்றைய தினம் மேலிட பொறுப்பாளர் பார்வையாளர் பொறுப்பாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஐயர் நரேஷ்குமார் அவர்கள் இன்றைய தினம் ஆலோசனை நடத்தி புதிய மாவட்ட தலைவர்களை நியம நியமனம் செய்வதற்கு யாரை நியமனம் செய்யலாம், உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்று அனைவரையும் அழைத்து ஒவ்வொரு வட்டாரமாக அழைத்து அந்த கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த கருத்துக்களின் அடிப்படையில் ஒரு நல்ல தலைவரை அண்ணன் டி ஆர் லோகநாதனுக்கு பிறகு வேறு நல்ல தலைவரை இந்த மாவட்டத்திற்கு கொடுப்பார்கள் என்று நம்பிக்கையுடன் நாங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். குடந்தையில் இன்றைய தினம் மேலிட பொறுப்பாளர் பார்வையாளர் பொறுப்பாளர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஐயர் நரேஷ்குமார் அவர்கள் இன்றைய தினம் ஆலோசனை நடத்தி புதிய மாவட்ட தலைவர்களை நியம நியமனம் செய்வதற்கு யாரை நியமனம் செய்யலாம், உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்று அனைவரையும் அழைத்து ஒவ்வொரு வட்டாரமாக அழைத்து அந்த கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த கருத்துக்களின் அடிப்படையில் ஒரு நல்ல தலைவரை அண்ணன் டி ஆர் லோகநாதனுக்கு பிறகு வேறு நல்ல தலைவரை இந்த மாவட்டத்திற்கு கொடுப்பார்கள் என்று நம்பிக்கையுடன் நாங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.